Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ஸோ நீங்கள் எல்லாருமே இப்போ நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுனில் சிஎம் பாங்க பால் ஹேமன் கூட்டிகிட்டு வந்த செக்மெண்ட்டை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த செக்மெண்ட்டை வச்சு சில பேர் பார்த்தீங்கன்னா விதவிதமான ரூமர்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஷாக்கிங்கான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பால் ஹேமனுடைய டேனிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் இந்த வாரம் ஸ்மாக்டவுனில் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல, பிளட் லைனில் பால் ஹேமன் வரும்போது அவருடைய டிஷர்ட் போட்டு மேலே ஒரு கோட்டு போட்டிருப்பார். ஆக்சுவலி பால் ஹேமன் எப்போ ஷோக்கு வந்தாலும் ஒரு ஜெனுவனாக ஒரு உள்ள ஒரு ஷர்ட் போட்டு டை போட்டு அதுக்கப்புறமா கோட் போட்டு தான் வருவார். ஆனால் இந்த தடவை பாருங்கள், ஒரு டிஷர்ட் போட்டு அதுக்கு மேலே தான் ஒரு கோட்டு போட்டிருப்பார். இதில் என்னப்பா ஒரு விஷயம் இருக்குது, இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டியான்னு கேட்டிங்கன்னா, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி யூனிக்காக ட்ரெஸ் பண்ணுறது வந்து சோலோ சிக்காவை தான், சோலோ சிக்காவை தான் டிஷர்ட்டு போட்டு அதுக்கு மேலே கோட் போட்டுட்டு வராரு. சேம் இதே மாதிரி தான் சோலோ சிக்காவும் இதுக்கு முன்னாடி டபிள்யூபியில் வந்திருக்காரு, ரெட் கலர் டிஷர்ட் போட்டு அதுக்கு முன்னாடி. இது வந்து சோலோ சிக்காவோடது. ஸோ அப்போ பால் ஹேமன் வந்து இப்போ சோலோ சிக்காவோட ஆளாக இருக்கிறாரு. அதனால் கூடிய சீக்கிரம் வந்து ரோமனுக்கு துரோகம் பண்ண வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லப்படுது. அது எப்படிப்பா பால் ஹேமனை தூக்கி போட்டு பாடையெல்லாம் இங்கிட்டு விட்டானுங்க இந்த பிளட் லைனு. அதுவும் சோலோ சிக்காவெல்லாம் பால் ஹேமனுக்கு சமோன் ஸ்பைக் போட்டே சாவடிச்சாரு. எப்படி இது நடக்கும், நடக்க வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். பட் ஆனால் இந்த மாதிரி செக்மெண்ட் நிறைய நடந்திருக்குதே. தான் தான் டீம் மெம்பரே அட்டாக் பண்ணும்போது அவங்களுக்கே ஹெல்ப் பண்ணியிருக்கிறார்ல பால் ஹேமன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ ரோமன் ரெயின்ஸ் இருக்கார்ல, அவர் வந்து சந்தேகப்பட்டார், நீ இப்போ ப்ராக் லெஸ்னர் ஆள் தான் சொல்லிட்டு ஒரு ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸே வந்து பால் ஹேமனுக்கு சூப்பர்மேன் பஞ்ச் போட்டிருப்பார். ஸோ சூப்பர்மேன் பஞ்ச் போட்டு மட்டும் இல்லாமல் அவருக்கே பாடை கட்டியிருப்பார். ஸோ நல்ல வேளை நான் அந்த நேரத்தில் காப்பாற்றுறதுக்கு பால் ஹேமன் வந்தார், சாரி ப்ராக் லெஸ்னர் வந்தார். இல்லாட்டா அன்றைக்கே பால் ஹேமனுக்கு முழு பாடை கட்டியிருப்பாங்க. ஸோ அன்னைக்கு துரோகம் பண்ணிட்டார். ஸோ பால் ஹேமன் அதுக்கப்புறமா ப்ராக் லெஸ்னர் கூட ஜாயின் பண்ணார். இதே மாதிரி ஏன் பால் ஹேமன் வந்து ரோமன் ரெயின்ஸ் அட்டாக் பண்ணிவிட்டு சோலோ சிகா கூட ஜாயின் பண்ணிவிட்டார்? இப்போ ரோமனுக்கு பால் ஹேமன் இல்லாமல் ரோமன் இருப்பார், ரோமன் இல்லாமல் பால் ஹேமன் இல்லை அப்படிலாம் இல்லை. பட் ஆனால் சோலோ சிகாவுடைய பிளட் லைனுக்கு கண்டிப்பாக பால் ஹேமன் தேவைப்படுறாரு. பால் ஹேமன் மாதிரி ஒரு நல்ல மைஸ்கில் இருக்கிறவர் பிளட் லைனில் இருந்தாருன்னா, அதாவது சோலோ சிகாவோட பிளட் லைனில் இருந்தால் கண்டிப்பாக அது ஒரு மதிப்பு தான். ஸோ பிளட் லைனை வச்சு கண்டிப்பாக இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோரியெல்லாம் கொண்டு போவாங்க. ஸோ அதனால் இப்போ என்ன சொல்லப்படுதுன்னா, பால் ஹேமன் வந்து ராக்கோட ஆள். ஸோ ராக்கோட ஆள் யார்? நம்ம சோலோ சிகாவா. அதனால் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய நியூஸ் வந்துருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது நடக்க வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. ஸோ பால் ஹேமன் மற்றும் சோலோ சிகாவா இருவரும் ஜாயின் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படிலாம் நடந்ததுன்னா உண்மையிலேயே செம்மையாக இருக்கும். ஏன்னா பால் ஹேமன் வந்து ரோமன் கூட இருக்கிறத காட்டிலும் ரோமனுக்கு ஆப்போசிட்டாக இருந்தால் உண்மையிலேயே செமையாக இருக்கும்.
அடுத்த செய்தி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டபிள்யூடபிள்யூ வந்து இந்த வருஷம் ராயல் ரம்பவை இந்தியா போனால பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. ஸோ இந்த ஸ்டேடியத்தில் தான் போன வருஷம் வந்து ஃபேஸ்ட்லைன் நடத்துனாங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ இப்போ ஒரு பெரிய பேப்பரியாக நடத்துகிறாங்க பெரிய அரங்கத்தில். இப்போதைக்கு நமக்கு கிடச்சிருக்க செய்தி படி டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் டிக்கெட்டை நம்ம சேலிங் பண்ணுவோம், அதுக்கப்புறமா டிக்கெட் அதிகமாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி தௌசண்ட் டிக்கெட்ஸை பார்த்தீங்கன்னா சேலிங் விட்டாங்க. அதில் நாற்பத்தி அஞ்சாயிரம் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு விற்றுருச்சான். ஸோ இது ஒரு சில வீக்லேயே விற்றுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. டபிள்யூடபிள்யூ ராயல் ரம்பிள் ஹிஸ்டரிலேயே இவ்வளோ சீக்கிரமாக இவ்வளோ டிக்கெட் விற்றது இல்லை. நாற்பத்தஞ்சாயிரம் டிக்கெட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரங்கத்தில் முக்கால்வாசி, இன்னும் ஐயாயிரம் டிக்கெட் தான் காலியாக இருக்கான். அந்த அளவுக்கு எல்லாமே வித்துருச்சான். ஸோ ராயல் ரம்போ அப்படிங்கிறது ஃபெப்ரவரி ஒன்று தான் நடக்க போகுது. ஸோ ராயல் ரம்போ அப்படின்னாலே வருஷம் வருஷம் டபிள்யூடபிள்யூ பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் தான் நடத்துவாங்க. ஆனால் இந்த தடவை ஃபெப்ரவரிக்கு போயிட்டாங்க. இருந்தாலும் ராயல் ரம்போ பார்த்தீங்கன்னா பெருசாக கொண்டாடணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் இருக்குது. ராயல் ரம்போவில் பார்த்தீங்கன்னா டபிள்யூடபிள்யூ வந்து டிக்கெட் செல்லிங் இப்போவே நாற்பத்தஞ்சாயிரம் விற்றதுனால இன்னும் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. மினிமம் ஒரு அறுபதனாயிரம் ஆடியன்ஸ் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். பத்தாயிரம் டிக்கெட் இன்க்ரீஸ் பண்ணலாம். இப்போது பிரான்சன் ரீடை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவர் இப்போது சோலோ சிகாவை கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. சோலோ சிகாவா பிளட் லைன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. இப்போது நீங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பால் பால் ஹேமன் எப்படி ரோமனுக்கோ அதே மாதிரி ஜாக்கப் ஃபேட்டு வந்து சோலோ சிகாவுக்கு I love you Solo, I love you Solo அப்படின்னு சொல்லிட்டு சோலோ சிகாவை பின்னாடி பார்த்தீங்கன்னா அன்றளவுக்கு நந்தி விசுவாசத்தோடு சொல்லிட்டு இருப்பார். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது ஜாக்கப் ஃபேட்டுக்கே போட்டியாக பார்த்தீங்கன்னா பிரான்சன் ரீட் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். எப்படி எங்கே பார்த்தாலும் I love you Solo, I love you Solo அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்கப் ஃபேட்டு வந்து சோலோ சிகாவை பார்த்து சொல்லுவாரோ அதே ஃபார்முலாவை பார்த்தீங்கன்னா இப்போ பிரான்சன் ரீட் வந்து ஃபாலோ பண்ணுறாரு. பிரான்சன் ரீட் மற்றும் சோலோ சிகாவா இவங்க எல்லாருமே இப்போ ஒன்றா தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிளட் லைனில் சேர்ந்து we the one அப்படிங்கிற சிம்பிளெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து பிரான்சன் ரீட் காட்டியிருப்பார். அவருடைய சோஷியல் மீடியா பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் போட்டு அதில் we the one solo சிகாவோட டிஷர்ட்டை பிரான்சன் ரீட் போட்டு I love you solo அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. எப்படி நம்மளுடைய ஜாக்கப் ஃபேட்டு வந்து எங்கே பார்த்தாலும் சோலோ சிகாவை பார்த்து I love you சோலோன்னு சொல்லுவாரோ அவரை மாதிரியே இப்போ பிரான்சன் ரீடும் பண்ணுறாரு. ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், பிரான்சன் ரீட் பர்மனெண்ட்டாக பிளட் லைன்லேயே இருந்தால் உண்மையிலேயே மாசாக இருக்கும்ல, செம்மையாக இருக்கும்ல. இவரும் பார்க்கறதுக்கான சம்மோன் ஃபேமிலி மாதிரி தான் இருக்கிறாரு. நான் கூட நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன், பிரான்சன் ரீட் வந்து ரோமன் ரெயின்ஸுடைய ஃபேமிலியானு இல்லையா, இவர் ஒரு ஆஸ்திரேலியன் ரெஸ்லராக. ஸோ ஆஸ்திரேலியன் லெவலில் பரம்பரையை சேர்ந்தவர், சோலோ சிகாவுடைய கசினா இல்லாட்டா அவருடைய ஃபேமிலியை சேர்ந்தவரான்னு சொல்லிட்டு நான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்படி எதுவுமே கிடையாதான். ஆனால் இவர் பார்க்கறதுக்கு அப்படியே சம்மோன் மாதிரி தான் இருக்கார் பார்த்தீங்களா. அவரோட ஒய்ஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஒரு ஆஸ்திரேலியன். ஸோ அவர் ஃபேமிலியே ஒரு ஆஸ்திரேலியன் தான். ஆனால் இவர் மட்டும் பார்க்கறதுக்கு அப்படியே ஒரு சம்மோன் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு ரெஸ்லர் மாதிரியே இருப்பார். அதுவே இவருக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. இப்போது டாமட்டாங்க டாங்காரோலா மற்றும் ஜாக்கப் ஃபேட்டு ஃபேட்டுலாம் ஃபேட்டு ஃபேமிலியை சேர்ந்தவர். இருந்தாலும் இவங்க எல்லாருமே அனோலி அந்த எப்படி சொல்ல அந்த ப அத்தனை ஆதிவாசிகள் சொல்லுவோம்ல, அதிலிருந்து வந்த குடியினர் தான் இவங்க. ஸோ அதில் இவங்கெல்லாம் பெருசாக இருக்கிறாங்க. நம்ம ஊரில் தான் ஆதிவாசிகள் பழங்குடியினரை மதிக்க மாட்டேங்கும். இங்கே பாருங்கள், அவங்களாம் தலையில் வச்சு தூக்கி கொண்டாடுறாங்க. அதுதான். ஸோ அதுக்கப்புறமா எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச ஸ்மாக்டவுனில் வந்து பிளட் லைன் அட்டாக் பண்ணதுக்காக, அதாவது சோலோ சிக்காவோட பிளட் லைன் அட்டாக் பண்ணதுக்காக சிஎம் பாங் வந்து வந்திருப்பார். சிஎம் பாங் பார்த்தீங்கன்னா அந்த பிளட் லைனில் இருக்கிற டாமா டாங்காவுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய ஜிடிஎஸ் ஃபினிஷரை போட்டிருப்பார். மனுஷன் எந்த காண்டில் போட்டான்னு தெரில, அன்சேஃப் ரெஸ்லரில் இவனும் சேர்ந்து வர போல இருக்குது. போட்டது ஒரு ஜிடிஎஃப். அந்த ஜிடிஎஃப்பில் பார்த்தீங்கன்னா டாமா டாங்கோடைய உதடு கிழிஞ்சிருச்சு. உதடு கிழிஞ்சி ஸோ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இன்ஜுரி ஆயிடுச்சு. பேக் ஸ்டேஜில் போனோன்னா டாக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப பெரிய காயம்தான், இதுக்கு ஸ்டிச்சிங் போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா அப்பவும் தான் கேரக்டரை விடலையே. டாமட்டாங்க ஒரு மாதிரி ஒரு சைனிங் பண்ணார் பார்த்தீங்களா, அந்த சைனிங்கை பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்காரு. எப்படி கிழிஞ்சிருக்கு பாருங்க, அதுலேயும் பண்ணிகிட்ருக்காரு. அவர் பண்ணது உண்மையிலேயே செம்ம சிரிப்பாக இருந்தது. ஸோ அந்த வீடியோவெல்லாம் நான் போட முடியாது, போட்டால் காப்பிரைட் போட்டுருவானுங்க. ஸோ உங்களுக்கு அது பார்க்கணுன்னா டபிள்யூடபிள்யூ யூடியூப் சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே செம்ம காமெடியாக இருக்குது அவர் வைக்கிறது. அப்படியே பாரு, சூப்பராக இருக்கும், காமெடியாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் முகத்துலலாம் க போட்டு என்னை பார்த்தா வலி, அது அது அப்படி சொல்ல ஸ்டிச்சிங் போடுறதை பார்த்தா ஒழுங்காக வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அவருடைய கண்ணை கெட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ அவருக்கு ஓகே அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்காராம். ஸோ அதனால் வார் கேமில் சண்டை போட முடியாதுன்னு இல்லை, சண்டைலாம் போடலாமா, இதே அஃபிஷியல்.